பாக்கியாவோட வீட்டிலேயே இருந்துக்கிட்டு பாக்கியாவை உள்ளே விடாமல் வெளியவே நிற்க வச்சு வேடிக்கை பார்க்குற இந்த ஈஸ்வரி பாட்டியை கூடிய சீக்கிரமே பாக்கியா கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உண்மையாவேங்க இந்த பேய் தொல்லை கூட நைட்டு மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டியோட தொல்லை இரவும் பகலும் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்குது. பாக்கியாவை போட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு வகையில் பாக்கியா தாங்க முழுக்க முழுக்க காரணம். இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு ஒரு முடிவே கட்ட மாட்றாங்க. ஈஸ்வரி பாட்டி பண்ணுற அட்டகாசத்தெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருக்கனால தான் இந்த ஈஸ்வரி பாட்டியோட ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகுது. கூடிய சீக்கிரமே பாக்கியா இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாதாங்க பாக்கியா நல்லா இருக்க முடியும். ஏன்னா பாக்கியாவோட உயிருக்கே உழ வச்சிரும் இந்த ஈஸ்வரி பாட்டி. அப்படிப்பட்ட ஒரு நன்றி கெட்ட ஜென்மமாக தான் இந்த பாட்டி இருக்கிறாங்க. இங்கே ஹோட்டலில் அந்த கவுன்சிலர் தொல்லை தாங்க முடியலை. எப்படியோ அந்த கவுன்சிலரை வந்து அனுப்பிச்சி விட்டுட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே மனசுடைஞ்சு தான் வீட்டுக்கு வராங்க. வரும்போது பல சிந்தனைகள் அவங்க மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. எப்படினாலும் வந்து நம்ம முன்னேறணும், நம்ம விட்டதெல்லாம் வந்து மறுபடியுமே வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ரொம்பவே வைராக்கியத்தோடு இருக்கிறாங்க. வர பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை இந்த ஈஸ்வரி பாட்டினால். சரி மருமக இன்னுமே வீட்டுக்கு வர காணாமே, டைம் வேற இவ்வளோ ஆயிடுச்சு, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட இந்த ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட பதட்டம் இல்லை. அதை விட்டுட்டு இந்த பாக்கியா வரட்டும், அவளை ஒரு கை பார்க்கணும், அவள் திமிருக்கு ஆடிக்கிட்டு இருக்கிறா, இன்னைக்கு அவளுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் உட்காந்துட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க இந்த ஈஸ்வரி பாட்டி. வீட்டுக்கு வந்த பாக்கியா பார்த்தீங்கன்னா வெளியிலேயே நிற்கிறாங்க. என்ன கேட்டு வேற மூடி இருக்கு, நம்ம வீட்டில் யாருமே வந்து கேட்டை மூடுற பழக்கமே இல்லையே, இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி நிற்கிறாங்க. கேட்டை தட்டி தட்டி பார்க்குறாங்க. இங்கே குரல் விட்டு பார்க்குறாங்க. ஆளாளுக்கு எல்லார் பேரையுமே கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் சவுண்டு கேட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி குத்துக்கல் மா மாதிரி நல்லா ஜம்முன்னு ஹாலில் வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இரு இரு நீ அப்படியே வெளியவே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி பாட்டியெல்லாம் என்னத்தை தான் சொல்ல, அப்பா தொல்லை தாங்க முடியலை. ரொம்ப நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இங்கே எழில் வந்து சவுண்டு கேட்டு வந்து வராங்க. என்ன அம்மா சவுண்டு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆனால் பாட்டி வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே அம்மா தான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வேகமாக வெளியே ஓடி ஓடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா கேட்டு மூடி இருக்குது. எழிலுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உடனே கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு என்னம்மா ரொம்பவே லேட் ஆகிடுச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் எழில், யார் கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சா? எப்போவுமே வந்து யாருமே நம்ம வீட்டில் கேட்டை க்ளோஸ் பண்ணியே வைக்க மாட்டோமே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாருன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியாவை கூப்பிட்டு எழில் வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. வந்ததும் வராமா வராதுமா பாக்கியாவை வந்து நிற்க வச்சு இந்த ஈஸ்வரி பாட்டி கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன ஆச்சு இப்போ வீட்டுக்கு வர, நீலாம் ஒரு குடும்ப பெண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் இந்த ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம பாக்கியா வந்து பதில் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
எழில் இருந்துக்கிட்டு பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. ஏன் பாட்டி நீங்கள் அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணுறதா வேலையாக வச்சுட்டு இருக்கிறீங்களா, போயிட்டு பேசாமல் தூங்குங்க, டைம் ஆச்சுல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எனக்கு என்ன தூக்கம் வரப்போகுது, உன் அம்மானால எனக்கு இந்த வீட்டில் நிம்மதியே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி பாட்டி புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பாட்டி வாட்டில் புலம்பிகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழிலுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. ஒரு பக்கம் பாக்கியா வந்து இனியாவை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரெஸ்டாரண்ட் நடந்த பிரச்சனையை பற்றியுமே வந்து ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மறுநாள் ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவசர அவசரமாக கோபிக்கு வந்து கால் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து ஹாலுக்கு வர சொல்கிறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கிறாங்க. அப்போ தான் ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வரா, இப்படியே டெய்லி வந்தான்னா இந்த வீடு விளங்குமா பாட்டி சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உட உடனே செழியன் இருந்துக்கிட்டு, என்ன பாட்டி இதுக்காக தான் நீங்கள் அப்பா அப்பாவுக்கு கால் பண்ணி அவசர அவசரமாக வர சொன்னீங்களா? முன்ன பின்ன ஆகும் டைம் வீட்டுக்கு வர, ஹோட்டல் வச்சுருந்தா கரெக்ட் டைமில் வந்து மூடிட்டு வர முடியுமா? லாஸ்ட்டு டைமில் கூட யாராச்சும் கஸ்டமர் வரலாம், அதுக்காக அவங்கள வெளியே போக சொல்லிவிட்டு மூடிட்டு வர முடியுமா பாட்டி? இதை எதுக்கு நீங்கள் பெரிய பிரச்சனையாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, இன்றைக்கி கோபி வரட்டும், அவனே வந்து அவள் பொண்டாட்டிக்கிட்ட வந்து பேசிக்கட்டும், நம்ம பேசினாதான் அவன் வந்து கரெக்டான பதில் சொல்ல மாட்றா, ரொம்பவே திமிரா ஆடிட்டு இருக்கிறா, மரியாதை கூட கொடுக்க மாட்றா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த டைமில் வந்து கோபியுமே வராரு. என்னாச்சுமா, ஏதோ அவசரம்னு சொல்லிட்டு சீக்கிரமே வீட்டுக்கு வர சொன்னீங்க, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியாவை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டாக வந்து கோபிக்கிட்ட போட்டு தர்றாங்க. என்னதான் கோபிக்கிட்ட போட்டு தந்தாலுமே இந்த கோபினால் பாக்கியாவை என்னதான் பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. சிரிப்பு தான் அந்த இடத்துல வந்தது. இங்கே பாரா கோபி, நைட்டு பன்னெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வரா, அவளுக்காக ஒரு ஆள் வீட்டில் வெ வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? ஆ இதெல்லாம் ஒரு குடும்ப பெண் பண்ணுற வேலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம கோபிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்காமா, இதுக்காக தான் என்னை வீட்டுக்கு வர சொன்னீங்களா, என்னம்மா நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, பாக்கியாவை அவள் வழியில் விடுங்க, அவள் அவளுக்கு தெரியாதா, அவள் சின்ன பொண்ணா, அவள் எதை எந்த பிரச்சனைனாலும் அவள் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. கோபி நீ வந்து அவட்ட கேட்கணும், எனக்கு தான் அவள் வந்து பதில் சொல்ல மாட்றா, உனக்கு பதில் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன உரிமையில இந்த ஈஸ்வரி பாட்டி பேசுகிறாங்கன்னே தெரியல. கோபியவே நம்ம பாக்கியா டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. கோபியை போயிட்டு ஈஸ்வரி பாட்டி வந்து பாக்கியாவை சத்தம் போட சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் நியாயமா? உண்மையாகவே ஈஸ்வரி பாட்டியை பாக்கியா ஒரு அறை விட்டாலும் தப்பு இல்லை, வயசானவங்க கூட பார்க்காம. ஏன்னா அந்தளவுக்கு தான் ரொம்பவே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கோபி வந்து பார்த்திங்கன்னா இதே பழைய கோபியாக இருந்தால் கொஞ்சம் கோவம் தான் பட்டிருப்பாரு, இது என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை கத்திருப்பார். ஆனால் இப்போ தான் கோபி ரொம்பவே மாறிட்டார்ல. ஆனால் ஈஸ்வரி பாட்டியை தான் வந்து கத்துறாரு, என்னம்மா நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு பாக்கியாவை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, அவள் பார்த்துக்குவா, அவள் ஹோட்டல் இப்போ தானே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறா, அதனால் முன்ன பின்ன லேட்டாக தான் ஆகும், அதெல்லாம் நீங்கள் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு இப்படிலாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு நீங்கள் யாருமே கேட்க வேணாம், நானே கேட்டுக்கிறேன், அவள் இன்னைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவுமே வராங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன எல்லாரும் கூட்டமாக இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், உன்னால தான் இப்போ என்ன தான் நீ முடிவு பண்ணியிருக்கிற, வீட்டுக்கு வந்தால் கரெக்டான டைமில் வா, இல்லைன்னா நான் உன்னை வீட்டுக்குள்ளேயே வ விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை ஆ நான் ஒன்றும் வேணும்லாம் வரல, எனக்கு அங்கே சில பிரச்சனைகள் போச்சு, அதனால் வந்து நான் லேட்டாக வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன பிரச்சனை? அதுக்காக தானே நான் உன்னை ஹோட்டல் பக்கமே போக வேணாம், ஹோட்டல் பிஸ்னஸ் எதுவும் பார்க்காம வீட்டிலே இருன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், அதை எதையாச்சும் நீ கேட்குறியா, காதுலையே வாங்கிக்கிற மாட்ற அப்படின்னு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அத்தை உங்கள் பேச்செல்லாம் கேட்டுட்டு என்னால் வீட்டில் வந்து மூலையில் உட்காந்துட்டு அமைதியாக இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டி மூஞ்சில் அடித்த மாதிரி இஸ் பாக்கியா பேசிட்டு கிளம்பிடுறாங்க. ஈஸ்வரி பாட்டிக்கு ரொம்பவே அசிங்கமாயிட்டு வர இந்த பாக்கியாவுக்கு ரொம்ப தான் திமிரு அதிகமாயிட்டே போகுது. கோபி கிட்ட இங்கே பாரு கோபி எப்படிலாம் பேசிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே கோபி இருந்துக்கிட்டு இவன் இந்த ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட இதுக்கு மேலே பேசவே முடியாது, நம்ம இங்கேருந்து போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. அதே மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தப்பிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அமிர்தா தான் வந்து கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு சாப்பாட்டை ஒரு மாதிரி ரொம்பவே குறை சொல்லி வச்சுக்கிறாங்க. அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, உப்பு இல்லை, சப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவை பிடிச்சுமே திட்டுறாங்க. என்ன நீ சமைச்சிருக்கிற, உனக்குலாம் சமைக்க தெரியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அமிர்தா ஒரு மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ண பண்ணுறாங்க பாட்டி பேசுறதை கேட்டுட்டு. மற்றவங்களுக்குலாம் சாப்பாடு ஓகேவாக தான் இருக்குது. கோபி இருந்துக்கிட்டு என்னம்மா நல்லா தானே இருக்குது, எந்த குறையும் இல்லையே, எப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லைட்டாக கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்குது, இப்படி சொன்னால் தான் அடுத்து வந்து அவள் மாற்றிக்குவா நல்லா. இப்போ உடனே அந்த இடத்துல பாக்கியாவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க இந்த ஈஸ்வரி பாட்டி. இந்த பாக்கியா இருந்தால் இப்படிலாம் நடக்குமா, அவளுக்கு இந்த வீட்டில் சமைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது போல், அதான் வந்து வெளியே வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறா, அவளுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி எப்படியோ நீங்கள் வந்து அம்மா கிட்ட தான் வருவீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏன் பாட்டி இப்படிலாம் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. ஆமாம், உன் அம்மாவை ஒன்றும் சொல்லிடக்கூடாது, அவள் அப்படி பிஸ்னஸ் பண்ணி என்னதான் சாதிக்க போகிறா, மறுபடியுமே அந்த ஹோட்டலை வந்து இழந்துட்டு தான் நிற்க போகிறா, வந்து அழுதுட்டு நிற்க போகிறா வீட்டில் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட எழிலுக்கு பயங்கர கோவம் வருது. உங்களுக்கு அம்மா முன்னேறதும் சுத்தமாக விருப்பமே இல்லை போல், எதுக்காக தான் இப்படிலாம் இருக்கிறீங்க, அம்மா இப்போ தான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்குள்ளேயே நீங்கள் இப்படிலாம் வந்து பேசுகிறது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே கோவமாக எழில் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. பாட்டிக்கு சாப்பாடு போட்டு வீட்டில் வச்சு ரூம் கொடுத்து பார்த்துக்கிட்டா இந்த பாட்டி பண்ணுற அட்டகாசம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பாயாசத்தில் அந்த பாட்டிக்கு வந்து எதனாலும் கலந்து கொடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தாத்தா கிட்டேயே அனுப்பிச்சி விட்டா கூட ரொம்பவே சந்தோஷம்தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியாவோட ஓனர் வந்து கடைக்கு வராரு. அவங்கக்கிட்ட நட நைட்டு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்கள நீங்கள் வந்து சத்தம் போட்டு வைங்க, இப்படியே வந்து டெய்லியும் பண்ணால் என்ன பண்ணுறது, அவர் சமாளித்து நான் வீட்டுக்கு போகங்களே நைட்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு, வீட்டில் என்னை எல்லாருமே திட்டுறாங்க, நீங்கள் தான் இதனால் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஓனர் வந்து கை விரிச்சிடாரு. அம்மா என்கிட்டலாம் இதை பற்றி வந்து சொல்லாத, அந்த ஆளெல்லாம் ஒன்றுமே வந்து சொல்ல முடியாது, அவன் ரொம்பவே மோசமானவன், நான் தான் சொன்னேன்ல, அவங்கிட்ட போயிட்டு என்ன போயிட்டு பேச சொல்கிற, எதுனாலும் நீ தான் பிரச்சனையை பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம பாக்கியா இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. எப்போதும் போல் மறுபடியுமே வந்து அந்த கவுன்சிலர் வந்து பாக்கியாவோட கடைக்கு வரப்போகிறாரு. இதுக்கப்புறம் பாக்கியா வந்து அந்த ஆள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருக்கக்கூடாது, அந்த ஆளுக்கு எதிராக வந்து பாக்கியா எதனாலும் ஸ்டெப் எடுக்கணும், போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும். நம்ம இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா சுதாகரை பேசினனால நிதிஷ்க்கு ரொம்பவே கோவம். இனியா கிட்ட வந்து முகம் கொடுத்து பேச மாட்றாங்க. இனியாவும் பேசி பேசி பார்க்குறாங்க. ஆனால் வந்து நிதிஷ் வந்து ரொம்பவே ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதனால் நம்ம இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா அப்கமிங் எபிசோடெலாம் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.